இல்ல. ஏறு நிறைய தண்ணி இருக்கு சந்தேகம் இல்ல. தனியா போய் திரும்பி வந்த சந்தேகம் இல்ல. எட்டு நாளைக்கு முன்னே செத்த பாம்பு தான் சந்தேகம் இல்ல. அதை எட்டி பார்த்தா நாட்டு நாடுங்க சந்தேகம் இல்ல.
ஆ ஏய் குப்பக்குட்டி
யார் என்ன யார் என்ன போ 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 போல காட்டுற?
தெரியலையே உன்ன. ஏய் நல்லா கண்ணை திறந்து போடுறா. ஆ என்னடா?
சாமிரே மன்மத ராஜா மன்மத ராஜா கண்ணி மனச கில்லாதே, கண்ணில் லேசா கண்ணில் லேசா என்ன கணக்கு பண்ணாதே, என் பச்சை உடம்புல உச்சி நரம்புல கிச்சி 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 முட்டாதே, என் ஒத்த உசுர முத்து கொலுசுல என்ன வச்சு வச்சு முட்டாதே, என் மன்மத ராஜா என் மனங்கொண்ட ராஜா.
ஏய் இதான் உனக்கு வியாதியா வருது. இந்த சினிமா பாட்டை குறைச்சிக்க.
ஆ சமைதா ஏண்டா நீ தான் மாட்டு உடலை படுக்கிறவனாக்க நான் போய் மாட்டு உடலை படுப்பேன்?
ம் ஏமாணி சொல்ல. டேய் பதியம் போட்டியா?
சமைதா போட்டேன் விட்டேன்.
தண்ணி ஊட்டியா? கரண்ட் சரியா வருதா?
சரியா போய் பாய மாட்டேங்குது சாமியார்.
ஏன்
என்னன்னு தெரியல, மோட்டரு கோளாறா போச்சு என்னன்னு தெரியல.
ஏன் பதிவு பார்க்க வேண்டியதானே?
பாய்து பார்த்தேன், அது ஸ்பீடா அப்புறம் போகுது.
என்ன என்ன சொட்டு நீர் போட்டியா? போட்டியா?
ஏதோ உங்க வயக்காட்டுல தண்ணிக்குன்னு இறக்கணுமா?
இல்லை சொட்டு நீர் பாய்ச்சல் போட்டியா?
ஆ போட்டேன் போட்டேன்
அப்போ தண்ணி வருமே,
வந்தது சாமியாரா.
அப்புறம் வழியா அப்படிதான் வரும்.
பொட்டு பொட்டு பொட்டுன்னா வருது.
சொட்டு நீர் பாய்ச்சல் பொட்டு பொட்டு தான் வரும்.
சரி, நாளைக்கு போமல நான் காட்டுக்கு போ, அங்க டீப்பு ஓட்டுக்கார போய் டீப்பை தூக்கி தூக்கி காட்டு.
கிழிச்சில் அடிக்கும். ஏய் ஆ சரி, நந்தவனம் எல்லாம் போடுறல, பூ பூக்குதா?
ம் ஆ பூக்கல.
நந்தவனம் இது மல்லிகை, இருவாச்சி, போங்கு, கனகமரம்.
ஆ பூக்கல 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 பூக்கல.
என்னடா செல்ப சொல்ற? அட ஏன் பூ பூ கொசு ஏன் முக்க?
போக்கட்டும்.
ஏய் காக்கட்டா பூ.
அட ஒக்கல யாரடா ஓக்கட்டாங்கிற?
ஏய்
ஏய் அட ஓட்டாடி ஒக்கல ஓட்டவன என் ஒக்கல வைய. ஆட ஓக்கட்டாங்கிற. ஏய் ஆட ஓக்கட்டாங்கிற ஒக்கல வைய. ஆட ஓக்கட்டாங்கிற
ஏன்டா வேணா உயிரை வாங்குறேன்?
என்ன போய் ஓக்கட்டாங்கிறான்டா விடிய கால போய். அன்பு இத வார்த்தை சொல்லி வை, சரியில்லை.
ஏய் என்னடா காக்கட்டா பூடா?
காக்கட்டா போவாடி நீ ஓக்கட்டான்னு சொன்ன மாதிரில இருந்தது.
ஏன்டா ஒரு காதி பையமா போற வர வர. ஏய் காக்கட்டா பூ சரி வரலாமா?
சமீரா அங்க பூவின் மேல் பூக்காது.
ஆ ஏன்
நொண்டி சீட்டு வர பொண்ணு கொண்டாந்து வச்சிருக்கான்.
ஆ ஆறு முடவனாரு.
சீட்டு சீட்டு வர பொண்ணு.
ஏய் ஏ சீட்டா. ஏய்
நந்த வனத்தில் வந்த ராஜா குமாரியா அவ இடையா அவ உடையா அது நமக்கு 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 குமக்கு குமக்கு. அவ கண்ணா பார்த்தா மீனு அதை கட்டு விட்ட நானு.
அப்படியா அப்படியா? ஆ ஆஹா ஏ முடவன் அப்படியா இல்லையே.
சூப்பர் பிகர் வச்சிருக்கான். நீ பார்க்க போவோம்.
வாங்க காட்டு.
வாடா.
தமிழா ஐயோ சாரி நல்ல பாம்பு எய்யுது, சாரி நல்ல பாம்பு எய்யுது, சாரி நல்ல பாம்பு.
இதுல விட்றா, ஏண்டா வீணா போகிறேன்?
அலங்காரத்தமா போறானா ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு போக கூடாது. எம்மா கவர்மெண்ட் பணத்தை வாங்கி திங்கிறீங்க.
என்ன குடி குடி மாத்தல?
பொட்டி பொட்டியாட்டு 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 ஆச்சுதே என்று சொன்னால் அரசனும் அது செய்வேன்.
நம்ம மசில் வளர்றாட்டு போ.
சாதம் பரிமாறி இருக்கிறது.
ஆ
ஆண்டவர் சாப்பிட சொல்லுங்க.
அவன் சரியான ஆளு, மோசமான பையன்,
ஆ
யாரு?
கட்டையந்தான்.
ஏன்
சாதம் பரியேறி ஆகி விட்டுது.
சாம்பார் ஆறு விட்டுது.
இது வம்பா ரொம்ப நாட்டு கோயம்பு வச்சாரா? ஏம்மா சாதம் பரியேறி ஆகி விட்டுதாம்மா?
இல்ல இல்ல, சாதம் வைத்திருக்கிறேன், ஆண்டவரை சாப்பிட சொல்லுங்க.
ஆ குழம்பு ஆறி விட்டுதுமா?
எல்லாமே இருக்குதான்.
ஓ குழம்பு ஒன்றா விட்டுதா இருக்குமா?
ஆ
சரி தமிழா நொண்டுன்னா தீனி கொட்டி வச்சிருக்கு, தின்னுட்டு போடாப்பா.
ஆ ஆ ஆ இது யார் சொல்லுவா?
யாரு? நாளைக்கெல்லாம் தெரியும்,
நாளைக்கு தெரியாது, இன்னைக்கே தெரிஞ்சு போச்சு.
இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம்.
ஒன்றும் இல்லை, தூங்கி ஏஞ்சேன்.
ஆ
ஃபேனு பட பட படன்னு அடிச்சுதான் காட்டியும்.
ஆ
என் பையன் படுத்துருந்தான். ஓடி சொச்சு நேரத்தில் நான் தூங்கி ஏஞ்ச நேரத்தை பார்த்துட்டேன். யார்கிட்ட பாரு வேகமாக போட்டு பேனை வீணாக்கிட்டேன்னு. அடே தேவடியா குட்டியா குச்சியடி குட்டியா நாடு பாரு குட்டியாக்கிற பாட்டுக்கு. சரி என் பொண்டாட்டி தான் சரியான வம்பு வந்துருக்கும்.
யாரு? சரி,
இன்னைக்கு வாயை ஆடிக்கிட்டு பேசாம வந்துட்டேன்.
ஆ
பேசாம நாளைக்கு போன சோறு கிடைக்குதா கிடைக்கல தெரியல, பயமா இருக்கு.
அது போனாதான் தெரியும்.
என்ன அவளுக்கு எனக்கு இருபத்தி மூணு வயசு வித்தியாசம் இருக்குல்ல.
ஆமா.
ஏ கோத்தாங்கிறா அம்மாங்கிறா, பயமா இருக்குடாப்பா. நாளைக்கு பஞ்சாயத்துக்கு நீங்களா வரீங்களான்னு தெரியல.
சரி, சாப்பாடு தானே இருக்கு, அவளை அந்த புறமா சொல்லு.
ஆ
ஏன் காரணம்?
உங்களை அப்படி போக சொல்றாரு. இது என்ன சொம்புல என்ன தண்ணி
தண்ணி இருக்குது, குடிக்க தண்ணி தான்.
என்ன வெள்ளை இளநீலாம் இருக்குன்னா?
என்ன தண்ணி? ஜலனியா எதுவா இருந்தாலும் இருக்கட்டும், அவளை அந்த புறமா சொல்லு.
சரி
நான் கிட்டத்தட்ட இருந்து சாப்பாடு வைத்தா தானே எனக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கு, எனக்கு போட்ட மாதிரி இருக்கு. என்ன ஏன் இப்ப சொல்றாரு?
இல்லை வயசு புள்ளன்னா கிட்ட உட்காந்துக்கிட்டு நீ ஒரு ரூபா அது ரூபா நீ ஒரு ரூபா அது ரூபா.
அதெல்லாம் சரி வராது. அவளை பார்த்துட்டு சாப்பிட முடியாது.
இவன் பெருந்தண்ணி தின்ன சரி வாயில வந்துட்டு போகுது.
போச்சு.
இல்லை நீங்க அப்படி போங்க.
நண்பர் சாப்பிட்றாரா?
இங்க நங்கூசையில் இந்த கூசை போடுறான். சோறுத்துக்கு எடுத்து இந்த கை தான், பின்னாடி சூத்துக்கு எடுத்தும் ஒரே கை தான்.
ஓஹோ,
அதனால கூச்சி போடுன்னு சொல்ற, நீங்க அப்படி ஒதுங்கிருங்க.
அப்ப இருக்கிற சாப்பிட சொல்லு.
சரி என்ன புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகம் வேண்டாம், இந்த மணமகள் தான் வந்த நேரம் வேண்டாம்.
ஏ குப்போட்டி
உன் காதல் ஓவிய போல் இருப்பாள் இருப்பாள்.
குப்போட்டி, நான் எதுக்கு அவளை அந்த புறம் போக சொன்னேன் தெரியுமா?
ஏன் அவர் இந்த ஒக்களவை மூலிட்டு நான் அங்கேயே சொன்னேன், உம்மா சோறு போட்டு ரசத்தை நிறைய ஊற்று கொடுன்னு.
இந்த நந்தவனத்துக்கு வந்து
சோத்துக்கு ரசத்துக்கு கச்சிதமா இருக்கு, ஊறி சாட்டுக்கு போ.
ஏன் அவளை போக சொன்னேன் தெரியுதா உனக்கு?
ஏன்
இந்த நந்தவனத்துக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆறரை வருஷம் முடிஞ்சு ஏழு வருஷம் ஏழு வருஷம் ஆச்சு.
ஆச்சு.
ம் இல்லை நான் தான் திங்கிறேன்.
இது வரைக்கும் நான் சாப்பிட்டுருக்கேனா? இந்த சாப்பாடு யார் சாப்பிடுறது? நீ தான் சாப்பிடுற. இப்பொழுது அவள் வந்திருக்கா.
ஆமா,
அந்த நேரத்திலே நான் பட்டினி கடந்து விட்டு அவளை சாப்பிட சொன்னால் அவ என்ன நினைப்பா?
ஆ ஆமா ஆ
அவர் சாப்பிடலையே, நம்ம சாப்பிடலாமான்னு பட்டினி கிடப்பான்ல.
இந்த காலத்துலயா அவ கொட்டிக்கிட்டு அவ பாட்டு பேக்க மாட்டிட்டு அவ பாட்டு கிளம்பிடுறா பஸ்ஸுக்கு, பெரியார் பஸ்ஸுக்கு.
ஆமா
எவன் வீட்டில் பார்க்குறா புருஷன் சாப்பிட்டா புள்ள சாப்பிடுது, மாமனா சாப்பிட்டா மாமியா சாப்பிட்டா சாப்பாடுனாலா இந்த ஸ்டாலில் வந்து உலகத்தை கொல்ல விட்டுட்டாரு.
இதுதான் நம்மளால அவ பட்டினி கிடக்க கூடாது இல்ல,
ம்
ஆமா
அதனால அவளை அந்த புறம் செல்ல சொன்ன. நீ எனக்கு கொடுப்பது போல பாவனை காட்டி நீ சாப்பிடு, மீதம் இருக்கிற சாதத்தை அவள் சாப்பிட்டு விடுவாள்.
உன் பொண்டாட்டி சந்தேக போயிருவையா? இல்லை நல்ல பொண்ணா இருக்கு பார்த்தா பெரிய இடத்து புள்ளாட்டுக்கு. அப்பாடி ஜன்னை நெசஞ்சோறாட்டுக்குன்னா
சரி சரி. ரசஞ்சோறு நெசஞ்சோறு தான். என்ன பொய் சோறா இது?
ரசம் சோத்தாடா. அன்பண்ணா பார்த்துக்கண்ணா, ஏதோ ஏதோ என் தலையை எடுத்து விடலான்னு இருக்கேன்.
ஆ ஆ
இருன்னா நீனு அம்மாடி அண்ணா கையை முடினா
உன் தலையெடுத்த போ.
அப்படியே
சுப்பிரமணியா நீ நேரு வாய புண்ணாச்சு வச்சு வாய விட்டு சோறு கீறு திட்டு விடாத.
ஏச்சி
குடி ஏய் என்ன உன் கை கை விட்டு என் சுழியில் தொடங்கிற?
அப்புறம்
என் கையில தண்ணி போடு,
தண்ணியா அப்படி எடுத்துட்டு போய் நல்லா சுத்தமா கழுவிட்டு வா.
ஊத்து, இப்படியே ஊத்து.
தண்ணி இங்க வந்துடும்.
வந்தா போது, வராது. இப்படி இப்படி போயிடும் மேற்கோமா.
என்னடா வாயிலங்க இவர?
என்ன அதுக்குள்ளையா?
ஆ ஏண்டா வாயிலங்க இவர?
ஆ
அதுக்குள்ளையா?
வாயிலங்க இவர?
பின்ன உன்னோட கை வழியா இருப்பாங்க. வாய பாரு, அப்படியே கரிசல் ஆள் மாதிரி இருக்கு.
போலுங்க போலுங்க. லாலா லாலா
லாலாலோலம் பாஜே பாஜிய வண்ணம் ராஜகோபாலன் பாஜே.
லாலா லோ லாலா.
லாலாதிலோலனா ராஜகோபாலனா. இப்படி லோலா பப்படி பாலா.
வா இப்படி வா,
ஏண்டா யாருங்க சொல்லுங்க?
நீ ஒண்ணு இல்லை வாயா, வாயங்க.
என்ன
வந்துடாத.
எப்பா எல்லா நாயும் இலைய கவர் நாய் இருக்கு, சோத்த கவர் நாய் இருக்கு. இந்த நாய் எல்லாத்துக்கும் கேட்கும். அம்மா தண்ணி தண்ணி ஊத்துமா.
தண்ணி போடுறா போய் தண்ணி போட்டு பைக்கிட்டான் சாமானி பையன்.
நீ ஏன் கை கேட்கிற?
இலைய எடுத்தேன்.
நான் இருக்கும்போது நீ ஏன் எடுத்த?
என்ன எப்பயும் எடுக்கிற பயத்தை எடுத்துட்டோமா?
அதானே
இனிமேல் எடுக்கக்கூடாது.
எடுக்கல.
அவன் இலை எடுக்கிறதா எங்க போடணும்?
ஏன் வாயெல்லாம் கைவிறிய?
ஆ ஆ
இலை எடுத்தேன்னா நீங்க ஊத்து.
அவன்
இலை எடுத்தேன்னா அந்த இலையிலேருந்து சோறு ஒன்று என் வாயில பட்டுச்சு.
அப்ப நீ ஒரு சோறு கூட சாப்பிடல?
அது அறுபடி இருந்தது.
சத்தியமா இந்த காமனா சாட்சி மேலே ஆனபடியா இந்த ஒன்பது நவகிரகத்தை ஆனபடியா நான் ஒரு சோறு கூட நான் திங்கவே இல்லை.
ஒரு சோறு சாப்பிடல, பூரா சோறு சாப்பிடல.
நான் தின்னுருந்தா தெருவை போகிற புள்ளியோ என்னை அப்பான்னு கூப்பிடாது.
ஆ ஆமாண்டா, தெருப்புற புள்ள
சரி
அது எப்படி தெருவா பேர் புள்ள பார்ப்பாங்க.
கூப்பிடும்.
நொண்டி இனிமேல் தூங்குவான். நீ வா சாலையில் சாலையில் போய் சோறு தும்பு இருக்கிறத.
ஏய் ஏய் என்ன சட்டி போட வார்த்தை?
சாப்பிட்டு தீர்த்து புறப்படு சூரியமூர்த்தி பொழுது பிரதேசமானார்.
சாப்பாடு நல்லா இல்லை.
சீருள்ள படவனால சிறக்கவே படுக்க வைத்து நாட்டில போய் போல் கொண்டு கால் கை பிடிக்கிறானா.
ஆ
நான் காலை காய் பிடிக்க காரியத்தில் மகிழ்ந்தேனே.
தத்திம் தக தத்திம்.
இந்த கண்ணியானோ மாலை இட்டு மகிழ்ந்தானே.
ஏய் ஏய் ஒதுக்குடா.
உங்க மேனி வாடி கூவ வந்தாச்சு தீர்ந்தாதா? வெள்ளையாளோ மாலை இட்டு மகிழ்ந்தானே. அப்படி ஐயா ஐயா ஐயா
எங்க பாருங்க.
ஐயா ஐயா
ஐயோ நான் ஒரு பொட்டிரங்க குறைய குறைய குறைய.
ஏய் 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 போதியா போதியா போதியா. ஏய் விடா. ஏய் கைவாடி கரல.
ஓம் தர்ம.
வந்தான் வந்தான் சனீஸ்வரன் வாரான் வாரான். வந்தான் சனீஸ்வரன் வாரான் சனீஸ்வரன். வந்தான் சனீஸ்வரன் வாரான் சனீஸ்வரன். என்ன அண்டாவில் விடுவிட்டு என்ன ஆயில் விடுவிட்டு
வந்தானே
ஏ அண்டா தொட்டி எள்ளி கண்ணா சரி கண்ணா.
ஏயா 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 ஏயா.
ஏய், இப்படி சொல்லக்கூடிய
ஏய்யா
ஆ
என்னுடைய ஏழு தூதுவர்களும் வந்துட்டீங்களா?
ஆ அப்படியே வந்துட்டோங்க ஐயா.
ஒன்றும் குறைவில்லையா?
ஆ
ஒன்றும் குறைவில்லையா?
நானா வந்து வெகு நேரம் ஆகிறது, எனக்கோ நிக்க தரிக்கவில்லை.
ஆ ஆ ஆ.
எங்கட ஆசனம்
ஏய் ஏய்
ஏய், ஆசிரம தூக்கி பாயில போடுறான்.
ஏய், உனக்கு போட தெரியலையா?
போடு போடு,
ஆ
நடு நடுமையில போடுறா, நடுப்புற போடுறா.
நடு மையத்துல போடு.
ஆ போட்டையா?
எங்க போட்டிருக்க?
போட்டாச்சு.
போட்டுறேன்.
போட்டியா?
ஆமா, நடு மையத்துல.
எங்க போட்டிருக்க? டேய்,
ஆ
நான் போடல, அவன் தான் முன்ன போட்டான்.
எங்க போட்டிருக்க?
அவர் தான் போட்டாரு நடு மையத்துல.
எங்க எங்க போட்டிருக்க? டேய் டேய், எங்க போட்டிருக்க?
ஏய், அவனுக்கு உங்களுக்கு எப்படிங்க மூளை என்னமா?
டேய், என் உன்னை ஆசனம் எங்க போட சொன்ன?
இங்க போட்டான் அவன் பேபாடி பாயா.
டேய், எனக்கென்று சொந்தமான மூளை
ஆ
இருக்கு
இருக்கு,
ஆ
எப்படி?
அங்க போடுற ஆசனத்தை
ஆ ஏடா
நாலு மூணு என்றா. டேய்,
என்றா
ஏய் ஏய், இங்க வாடா.
ஆ
இது என்ன மூளை? இது
இது என்ன மூளை?
இது என்ன மூளை? என்ன உட்கிற?
ஆ
இது பூ பூ புள்ள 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 புள்ள.
புளியா மூளை, தீ மூளை, கோடிக்கா மூளை.
இது தீ மூளை, இது கொடிக்கா மூளை. சனி மூளை, சனி மூளை தூக்கி போடுறான், தூக்கி போடுறான் சனினை.
சபா.
ஏயா.
இந்த சனி மூளை எனக்கு எப்படி சொந்தம் அப்படின்னு கேக்குறீங்க.
ஆ ஆ ஆமா, வேப்பூர் வேப்பூர் தாலுகா ஆபீஸ்ல பட்டா போட்டீங்க.
டேய்,
ஏய் ஏய் ஏய், சி
வேப்பூர் தாலுகா ஆபீஸ்ல பட்டா போட்டீங்க.
எங்க நான் வேப்பூர் தாலுகா ஆபீஸ் போய் நான் பட்டா பண்ணுமா?
ஏய் இல்ல இல்ல இல்ல, ஏங்க
தனி மூளை நீங்க தானே சொன்னீங்க, உங்களுக்கு சொந்தமான மூளைன்னு சொன்னீங்க.
டேய், இந்த மூளை, ஆமா,
எதுக்கு எதனால ஏற்பட்டது உங்களுக்கு சொந்தமான மூளை?
இந்த மூளை எனக்கு எப்படி சொந்தம் என்றால் அதை நான் தெரிவிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ யாரு?
அதை விடவும் நான் யாருன்னு தெரியுமா? ஏன்னா சூரிய புதல்வன் நானே.
அப்படியா?
ஏன்னா சூரிய புதல்வன் நானே. அந்த தேவருக்கு அதிபதியும் நானே. தேவருக்கு அதிபதியும் தேவருக்கு அதிபதியும்.
ஏயா,
நான் யாரோட குழந்தை தெரியுமா?
ஆறு
யாருடைய குழந்தை?
நான் தானே சூரியனோட குழந்தை.
ஆ சூரிய குழந்தை. அதானே கேட்டேன். ஏய், இவர் சூரிய கொஞ்சம் எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கா?
சூரியனை பார்த்தா எப்படி இருக்கு?
சூரியன் காலையில முதத்து வரக்குள்ள எப்படி வருது?
ஆமா, நீ சாத்தி சூத்தாட்டு இருக்குது.
ஆ ஆ
இதை பார்த்தியா? ஏயா எங்கள்கிட்ட பிடிக்கிற சூரிய பிடிக்கிறா?
எப்படி எப்படி இருக்கு?
சூரிய பிடிக்கிற.
டேய்,
ஆ
ஐயா
என்னுடைய முகமாகப்பட்டது எப்படி?
ஆ
எங்க சாட்டா?
நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. நான் சொல்றேன் கேளு.
டேய், என்னுடைய முகமாகப்பட்டது
ஆ ஆ
இல்ல தக தகடு தக தகடு.
எப்படி இருக்கு? டேய்,
ஆ
கிழக்கே எதிர்க்கக்கூடிய சூரியன் தகா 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 என்று வருகிறது.
ஆ ஆ ஆமா.
உன் மூஞ்சில அப்படி கண்ண வரையர்னு இருக்கு.
நான் அவன சொன்னா இவன் அவன் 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 அவன்
என்ன பார்த்து கேட்கிறீங்க? டேய், என் முகமாகப்பட்டது ஏன் இவ்வளவு கருமை நிறமாக இருக்கிறது என்றால்,
ஆ. ஆமா.
என் தந்தையான சூரிய தேவனுக்கு இரண்டு மனைவிமார்கள், சாயா, தேவி.
ஆ. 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 ஆ.
சாயாவுக்கு என் அண்ணன் யமனும், தேவிக்கு நான் சனியும் பிறந்தோம்.
ஆ. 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 ரெண்டு பேரும் தர்ம புண்ணியம் தான் மகாராஜா.
ரெண்டு பேரும் புண்ணியம். ஏன் ஏன் எதனால எதனால
ரெண்டு பேருமே தர்ம புண்ணியம். ஆ? எதனாலயா?
சரிதான்.
தர்ம புண்ணியம் சொல்ற எதனால?
ஆமா
அதாவது உங்க அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
ஏய், என் அண்ணாவாகிய யமனுக்கும் ஓர் உயிரை பிடித்து சுடலக்கரையில வைத்து தீயிட்டு எரிப்பது என் அண்ணாருடைய வேலை.
ஆ? ஆ. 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 ஆ.
ஆமா
எனக்கு என்ன வேலை தெரியுமா?
உங்களுக்கு என்ன வேலை?
ஈரேழு லோகத்திலும் எறும்பு கடை யானை முதல் எண்பத்தி நாலாயிரம் ஜீவராசிகளையும் பிடித்து அரிசி அன்னமாக்கி சோறு சுண்ணாம்பாக்கி ஆணூறு தேசம் பெண்ணூறு தேசம் அலையச் செய்வது என்னோட வேலை.
ஆ. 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 அதான் தர்ம புண்ணியம் ஒண்ணு ரெண்டு பேருமே.
ஏய், நாங்க இல்ல அப்படின்னா இந்த பூமி பாரம் தாங்காது.
ஆ. ஆ. ஆ.
ஏய், அதை விடவும்
ஆமா ஆமா.
ஆ.
இந்த மூளை எனக்கு எப்படி சொந்தம்
ஆ. ஆமா.
எப்படி
அப்படின்னு கேட்டீங்கல்ல?
ஆமா.
ஏய், முந்தி
ஆ.
கேளுங்க கேளுங்க நண்பர்களே, இந்த வசனம் முடிஞ்ச
முதலாக யாரை பிடிக்க சென்றேன்?
யாரை பிடிக்க போனீங்க?
அந்த சாட்சாவாகிய ஈஸ்வரனை பிடிக்க சென்றேன்.
ஆ. ஆ.
அப்போது நான் பிடிக்கக்கூடிய நேரத்தில் ஈஸ்வரனாகப்பட்டவன், ஏ சனி எங்க வந்த அப்படின்னு தெரிவித்தான்.
ஆ. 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 ஆ.
அப்போது நான் தெரிவித்தேன்,
ஆ.
கொஞ்சம் உட்காரு, நான் சொல்ல பணம்.
பரமேஸ்வரா உன்னை பிடிக்க வந்திருக்கிறேன்,
ஆ.
விஜயகுமார் தமிழ்ச்செல்வி அகரகிராமத்து வந்தக்கூடிய
ஆ.
கைகட்டி வாய் பத்து என்னை பிடிக்க வேண்டாம் அப்படின்னு தெரிவித்தார்.
ஆ. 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 ஆ.
பரமேஸ்வரனே, உங்களை பிடிக்க வேண்டாம் என்றால் எனக்கு என்ன அத்தாட்சி அப்படின்னு தெரிவித்தேன்.
ஆ. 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 ஆ.
என்னை பிடிப்பது நியாயமல்ல, என் ஈஸ்வர பட்டத்தை வைத்துக்கொள்
ஆ. என் ஈஸ்வர பட்டத்தை வச்சுக்கின்னு சொல்லிட்டாரு.
வைத்துக்கொள் அப்படி என்று தெரிவித்தார்.
ஆ. ஆ.
அப்பொழுது சனியாக இருந்த எனது பேர்நாமம் சனி ஈஸ்வரன்
ஆ. ஆ. ஆ.
அறவாடி
அப்படி என்று எனக்கு பேர்நாமம் இருந்தது.
ஆ. ஆ.
அடுத்தபடியாக நான் எங்கே சென்றனால் வைகுந்தம் சென்றேன்.
ஆ. எங்க போனீங்க? ஆ.
மாலாவாய்ய
பகவானை பிடிக்கலாம் என்று,
ஆ.
மாலாவாய் கண்ணு பிடிக்கலான்னு
மாலாகிய கண்ணனை பிடிக்கலாம் என்று வைகுந்தம் சென்றேன்.
ஆ. ஆ.
அப்பொழுது பார்த்தார் பகவான், ஏ சனி, என்னை பிடிப்பது நியாயமல்ல, என் பகவான் பட்டத்தை வைத்துக்கொள் அப்படி என்று தெரிவித்தார்.
ஆ. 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 என் பகவான் பட்டத்தை வச்சுக்க ஆ.
உன்னை பார்த்துட்டு எல்லாம் பாய பாய போட்டாங்க.
ஆமா.
பயந்து போயிட்டாங்க.
ஆ.
அப்படி என்னை கண்டு பயந்து அந்த பகவான் பட்டத்தை வைத்துக்கொள் அப்படி என்று தெரிவித்தார்.
ஆ. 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 ஆ.
அன்று முதல் இன்று வரை எனது பேர்நாமம் சனி ஈஸ்வர பகவான்.
ஆ. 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 சனீஸ்வர பகவான்.
ஆமா,
இவருக்கு வாழு மலைச்சிக்கிச்சே.
ஆமா.
எங்க எங்க வாழ முளைக்குது?
இல்லைங்க இல்லைங்க இல்லையா ஏங்க எங்க நாளா ராமுடியும் தோல் செய்யறங்க.
எங்க வாழ முளைக்குது?
இந்த உக்காந்துட்டே இப்படி இப்படி சூத்தாட்டுறான் பாரு, அவனை கூப்பிட்டு ரெடி அடிச்சாலும் கூட இந்த காமநாசாமிக்கு பொறுக்கும்.
அப்படி அடுத்தபடியாக யாரை பிடிக்க சென்றேன் என்றால்,
ஆ. ஆ. ஆ.
அவர் விடிய காலம் நாவாடி போவான்
இந்த பூமி வார்த்தை
ஆ.
சோத்து சாட்டுக்கு
பூலோகத்திலே புள்ளியா மூலையிலே அமர்ந்திருக்கின்றானே அந்த சான் பயல் தொந்தி கணபதி, அவனை பிடிக்கலாம் என்று முந்தி முதலாக இந்த பூலோக மார்க்கமாக அவனை பிடிக்க ஓடோடி வந்தேன்.
ஆ. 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 ஆ.
அப்பொழுது பார்த்தான் அந்த சான் பைய, ஏ சனி எங்க வந்த அப்படி என்று தெரிவித்தான். ஏ விநாயகா, உன்னை பிடிக்க வந்திருக்கிறேன் அப்படி என்று நான் தெரிவித்தேன். அப்பொழுது விநாயக வட்டவன், இன்று என்னை பிடிப்பது நியாயமல்ல, இன்று நான் என்ன ஸ்தானத்தில் இருக்கிறேன், இன்று என்னை பிடிக்க வேண்டாம், இன்று போய் நாளை வந்து பிடித்துக்கொள் அப்படி என்று ஏவன் தெரிவித்தார். ஏ விநாயகா, நீ சொல்ற பேச்சில எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு தகுந்த அத்தாட்சி கொடு அப்படி என்று நான் தெரிவித்தேன். அதோ வார்த்தையா, என் பின்புற சுற்றிலே இன்று போய் நாளை வந்து பிடித்துக் கொள்கிறேன் என்று உன் கைப்பட எழுதிவிட்டு செல் அப்படி என்று தெரிவித்தான். அப்பொழுது அவன் பின்புற சுற்றிலே இன்று போய் நாளை வந்து பிடித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்து விட்டு உடனடியாக தெய்வலோகம் வந்தேன். தெய்வலோகம் வந்து மறுநாளை தினத்திலே அந்த விநாயகரை பிடிக்கலாம் என்று பூலோகமாக ஓடி வந்தேன். அப்போது பார்த்தான், ஏ விநாயகா, உன்னை பிடிக்க வந்திருக்கிறேன் அப்படி என்று நான் தெரிவித்தேன். சனி, நேற்று வந்தில்ல, என் பின்புற சவுட்டில் என்ன எழுதியிருக்க பார் அப்படின்னு தெரிவித்தான். இன்று போய் நாளை வந்து பிடித்துக் கொள்கிறேன் அப்படின்னு எழுதியிருக்க அப்படின்னு. அப்ப இன்னைக்கு போட்டு நாளைக்கு வாடா அப்படின்னா
இப்படியே சொல்லி உன்னை ஊம்படிச்சு விட்டான்.
ஏமாத்திட்டு வரான். ஏமாத்திட்டு வரான்.
ஒண்ணுதான்.
யார என்ன ஊம்படிச்சிட்டு இருக்காளா?
ஆமா.
டேய், அதனால் அவன் அந்த புள்ளையா மூலையிலும் இந்த சனி மூலையில் நானும் அமர்ந்து அந்த புள்ளையா மூலையை விட்டு ஓர் எள்ளளவு இந்த பக்கம் நான் வந்தாலும் சரிதான், இந்த பக்கம் நான் வந்தாலும் சரிதான், அவனை பிடித்து அரிசி அன்னமாக்கி சோறு சுண்ணாம்பாக்கி அவன் சாவ விட்டு பராரான்னு ஆக்கிடுவேன்.
ஏமாத்திட்டு வரான்.
அதனால் அவனுக்கு அந்த புள்ளையா மூளை சொந்தம், எனக்கு இந்த சனி மூளை சொந்தம். அதை விடுவோம். ஏன் திருமாலை ஒருவனை கட்டினேன், ஏன் திருமாலை ஒருவனை கட்டினேன், அந்த ராவண சிரத்தை நான் வெட்டினேன்.
வெட்டினே வெட்டினே.
திருமாலை ஒருவனோடு கட்டி அந்த ராவணேஸ்வரன் சரச நாலடா அர்த்த யா
ஐயா அம்புட்டு போய்
என்ன பேசுறிய இப்படியே போய் திருமலை ஒரு கட்டினா அவர் பகவான் ஆறு கட்டுங்க பன்னீராயிரம் கோவேஸ்வரர் கட்டலாம்.
யா யாரு கட்டினா? <laughs> டேய், பன்னிராயிரம் கோவேஸ்வரிகள் இருந்தாலும் சரிதான், நாற்பத்தி ஏழாயிரம் கோவேஸ்வரி வந்தாலும் சரிதான், திருமாலை உரல்ல குடிச்சு கட்ட முடியுமா?
ஏன் அப்புறம் கட்டுப்படலையா?
அப்படி கிடையாது. அவனை பிடித்து உரையிலே கட்டக்கூடிய நேரத்திலே அந்த கயிற்று முடியிலே முடிச்சிலே என் சுருவத்தை அடக்கி நான் அமர்ந்திருந்தபடினால் அவன் கட்டுக்காக வட்டான்.
அப்படியா? அந்த ராவணனை கொள்ளிய அவர் ராமர்ல கொண்டாரு, நீ எங்க போய் கொன்ன?
ஆமா, <laughs> ராமபாணங்குள்ள சிரச இருந்தது, நீ கொண்டான்னு சொல்றிய அப்படிங்கிற.
ஆமா.
அந்த ராவணேஸ்வரன் மார்பிலே அமிர்த கலசம் இருந்தது. அந்த ராவணாலேயே அந்த ராவணனை கொல்ல முடியாது. அப்பொழுது நான் பார்த்தேன், அந்த ராவணேஸ்வரன் மார்பிலே இருந்த அமிர்த கலசத்தை எட்டி ஒரு உதவுதைத்து அந்த கலசத்தை சாய்த்து விட்டு அந்த ராமபான கூர் முனையிலே என் சுருவத்தை அடக்கியபடினால் அவன் சிரசு பத்தும் அறுபட்டது.
ஆமா, அப்படியா?
அதை விடவும் தேவர் சபையிலே புகழ்ச்சி ஒன்று பேசிக் கொண்டார்கள். எப்படி என்றால், நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன் அப்படி என்று பேசிக் கொண்டார்கள். அப்பொழுது நான் பார்த்தேன், ஈரேழு லோகத்திலையும் அனைவரையும் பிடித்து அரிசி அன்னமாக்கி சோறு சுண்ணாம்பாக்கி அவங்க அவங்க பண்ண பாவ புண்ணிய கஷ்டத்துக்கு தகுந்த தண்டனை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், நான் தான் பெரியவன் என்று நான் தெரிவித்தேன். அப்பொழுது அந்த தேவர் சபையில இருந்த நாரதன் தெரிவித்தான், சனி நீ பெரியவன் சொல்றிய, பூலோகத்துல எல்லாத்தையும் பிடிச்சு விட்டியா அப்படி என்று கேட்டார். அப்பொழுது நான் தெரிவித்தேன், அனைவரையும் பிடித்து விட்டேன் அப்படி என்று தெரிவித்தேன். அப்பொழுது அந்த நாரதனாகப்பட்டவன், ஏ சனி, ஆறு சக்கரவர்த்தியில ஐந்து சக்கரவர்த்தி மட்டும்தான் முடிச்சிருக்கேன். ஆறாவது சக்கரவர்த்தி தர்மாபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய சகஸ்டாதி தீப தீப சக்கரவர்த்தி மகாராஜன் இருக்கிறார். அவரை உன்னால் இன்னும் பிடிக்க முடியவில்லை அப்படி என்று தெரிவித்தார்.
பிடிக்க முடியவில்லை.
அப்பொழுது நான் தெரிவித்தேன், நாரதரே, அப்படி என்றால் இப்பொழுது சென்று அந்த சகஸ்டாதி தீப தீப சக்கரவர்த்தி மகாராஜனை நான் பிடித்து வருகிறேன் என்று அப்படியே ஓட்ட ஓட்டமாக ஓடியாந்து அப்பொழுது தர்மாபுரி பட்டண எல்லை நான் நெருங்கக்கூடிய நேரத்தில் அந்த சகஸ்டாதி தீப தீப சக்கரவர்த்தி மகாராஜன் நீதி சக்கரமாகப்பட்டது என்னை எதிர்த்து நெருப்பு நெருப்பு சுவாலையாக என்னை தூக்கி அப்படியே வெளியே வீசியது.
பிடித்து வருகிறேன். வீசுது.
அந்த தர்மாபுரி பட்டண எல்லைக்குள்ள என்னால் செல்ல முடியவில்லை.
ஏன்னா அது நீதி சக்கரம்.